வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் வைரவ பழனிசாமி. அதாவது கொள்குறி வினாக்கள் அல்லது கேள்விகள் எப்படி உருவாகுது, என்னென்ன மாடலில் இருக்குது அப்படிங்கிற பற்றி நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். அந்த சீரீஸில் நம்ம தமிழ் வழியில் பேசுகிறதுல வந்து இது நான்காவது. முதலில் அறிவியல் பேசணும், இரண்டாவது வரலாறு, மூன்றாவது புவியியல், நான்காவதாக நம்ம இன்றைக்கி பேச போகிறது வந்து குடிமையியல். அதே மாதிரி ஒன்பதாம் வகுப்பு புத்தகம் தமிழ்நாடு அரசு பள்ளி கல்வித்துறையோடது, சரிங்களா? இங்கே நம்ம பேச போகிறது வந்து பதினைந்து மாடல்கள், நம்ம வேகமாக பார்த்துடலாம், சரிங்களா? சரி, முதல் மாதிரி வரையறை மாதிரி. ஒரு நாட்டில் மக்களின் உயர்ந்த அதிகாரங்களை பெற்று அமைக்கும் ஆட்சி முறையே டேஷ் எனப்படும். மக்களாட்சி, சிறு குழு ஆட்சி, குடியரசு, முடியாட்சி. ஸோ இது ஓப்பனாகவே இருக்குது. இது வந்து மக்களாட்சி, ஏ வந்து பதில். இரண்டாவது மாதிரி நேரடி கேள்விகள் அல்லது நேர்மறை கேள்விகள். முன்னாள் சோவியத் யூனியன் டேஷ்க்கு எடுத்துக்காட்டு. உயர்குடி ஆட்சி, சிறு குழு ஆட்சி, குடியரசு, மக்களாட்சி. சிறு குழு ஆட்சி என்பது சரி. மூன்றாவது மாதிரி எதிர்மறை கேள்விகள். கீழ்கண்ட எந்த நாட்டில் நடைபெறுவது மக்கள் ஆட்சி அல்ல? America, France, Vatican, India. Of course இது வந்து வட்டிகான். அங்கே நடக்கூடியது மத குருமார்கள் நடத்தக்கூடிய ஆட்சி, மற்ற இடத்துல எல்லாமே டெமோக்ரஸி, மக்களாட்சி நடைபெறுகிறது, சரிங்களா? நான்காவது மாதிரி சரியான ஜோடியை தேர்ந்தெடுக்கிறது, சரியான பொருத்தம். கீழ்கண்டவற்றுள் எது சரியாக பொருத்தப்பட்டுள்ளது? உயர்குடி ஆட்சி பூட்டான், சிறுகுழு ஆட்சி ஸ்பெயின், குடியரசு அமெரிக்கா, மக்களாட்சி பிரான்ஸ். இதில் பார்த்தீங்கன்னா உயர்குடியாட்சி பூட்டான் இல்லை, பூட்டானில் நடக்கிறது மன்னர் ஆட்சி. சிறு குழு ஆட்சி ஸ்பெயின், அங்கே நடக்கிறது உயர்குடி ஆட்சி. குடியரசு அமெரிக்கா, அங்கே நடக்கிறது மக்களாட்சி. ஸோ மக்களாட்சி பிரான்ஸ், டி தான் சரியான பதில். ஐந்தாவது மாதிரி பார்க்கலாம். தவறான ஜோடியை தேர்வு செய்யவும் அல்லது தவறான பொருத்தத்தை கண்டுபிடிக்கணும். கீழ்கண்டவற்றுள் எது தவறாக பொருத்தப்பட்டுள்ளது? முதல்ல முடியாட்சி தென்கொரியா, தனிநபர் ஆட்சி சவுதி அரேபியா, சிறு குழு ஆட்சி சீனா, உயர்குடி ஆட்சி ஸ்பெயின். அப்போ இங்கே நம்ம வந்து பார்க்க போகிறதுல இதில் வந்து என்ன தவறு அப்படின்னு பார்த்தோன்னா ஒரே ஒன்று தான் தவறு, எல்லாமே சரியாக இருக்குது. முடியாட்சி தென்கொரியா, அங்கே முடியாட்சி கிடையாது, அங்கே நடக்கிறது தனிநபர் ஆட்சி, சரிங்களா? மற்ற எல்லாமே சரியாக இருக்கிறது. மாதிரி ஆறு, கூற்றும் அறிக்கையும். கூற்று ஒன்று, குடவோலை முறையை பின்பற்றியவர்கள் சோழர்கள்.
கூற்று இரண்டு, மக்களால் மக்களுக்காக மக்களே நடத்தும் ஆட்சி மக்களாட்சி என்றவர் ஆபிரகாம் லிங்கன். இதில் சரியான பதில் கூற்று ஒன்று இரண்டு, ரெண்டு முதல் சாய்ஸு ஒன்று சரி, ரெண்டு தவறு. பி வந்து கூற்று ஒன்று தவறு, கூற்று ரெண்டு சரி, மூன்று கூற்று ஒன்று மற்றும் இரண்டு ரெண்டுமே தவறானவை. டி கூற்று ஒன்று மற்றும் இரண்டு இரண்டுமே சரி. ஆக்சுவலாக சரியான விடை வந்து ரெண்டு ஸ்டேட்மெண்ட்டுமே சரி, ரெண்டு கூற்றுகளும் சரி. அதில் வந்து இங்கிலீஷில் நம்ம சொல்கிறதா இருந்தால் லிங்கன் அவர்கள் சொன்னது எப்படின்னா, government of the people by the people and for the people. அதுதான் அது சரியான ஒரு பதில். சரிங்களா? அடுத்து ஏழாவது மாதிரி நம்ம நம்ம எப்போவுமே பேசல சொல்லுவோம். இந்த கூற்றுகள் இந்த விஷயங்கள் தான் நிறைய பேருக்கு ஞாபக சக்தி அதிகமாக இருக்கணும். இந்த கேள்வியும் அடுத்த கேள்வியும் நமக்கு ஞாபக சக்தி அதிகமாக இருக்கணும். சரிங்களா? சரி, எதில் சரியான கூற்று எது அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு இது வந்து குழப்பம் கூடிய ஒரு விஷயம். சரி, மக்களாட்சி பற்றிய பின்வரும் கூற்றுகளை கவனியுங்கள். மக்களாட்சி சமத்துவமும் சகோதரத்துவமும் கொண்டது. மக்களாட்சி என்பது ஒரு நிலையான அரசை தரும். இறையாண்மை கொண்டது மக்களாட்சி. மக்கள் ஆட்சியில் முடிவுகள் வேகமாக எடுக்கப்படுகின்றன. இதில் பாருங்கள், முதல் ஸ்டேட்மெண்ட் சரி, மூன்றாவது ஸ்டேட்மெண்ட் சரி, ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட் தவறு. எப்படி பார்க்கும்? மக்களாட்சி எப்போதும் ஒரு நிலையான அரசை தரும். என்ன பிரச்சனைனா, மக்களாட்சியில் எப்போ எப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட் மக்கள் வந்து கொடுக்கலாம், எப்படி ஒரு வெர்டிக்ட்டும் கொடுக்கலாம். அதனால் அது ஒரு நிலையான அரசு அப்படின்னு எப்போவுமே சொல்ல முடியாது. ஒரு ஹங் பார்லிமெண்ட்லாம் ஹங் அசம்பிளி வரலாம், எதுனாலும் வரலாம். சரிங்களா? ஸோ அது கண்டிப்பாக நிலையான அரசை தருவதற்கான வாய்ப்பு கண்டினியூஸாக கிடையவே கிடையாது. அதே மாதிரி மக்களாட்சியில் ஒரு பெரிய பிரச்சனையே ரெட் டேப்பிசம் தான். சரிங்களா? வேகமாக முடிவு எடுக்கப்படாது. அதனால் வேகமாக முடிவு எடுக்கப்படுகிறது அப்படிங்கிறதும் ஒரு தவறான ஸ்டேட்மெண்ட். அப்போது இங்கே சரியான கூற்றுகள் என்னென்னா ஒன்று மற்றும் மூன்று, அதாவது சி மட்டும்தான் சரி. அதே மாதிரி தவறான கூற்றுகள் அறிக்கையில் நம்ம கீழே விட்டு பார்க்கணும். அதில் இந்த எட்டாவது மாதிரியில் என்னென்ன இருக்கு பார்க்கலாம். அரசாங்கம் என்பது ஒரு சமுதாயத்தை நிர்வகிக்கும் அமைப்பாகும். ஒரு அரசன் அல்லது அரசியால் நடத்தப்படும் ஆட்சி முடியாட்சி. இந்தியாவில் பதினெட்டு வயது நிரம்பியவர்களுக்கு ஓட்டுரிமை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு முதல் அமலுக்கு வந்தது. இந்தியாவில் பொது தேர்தல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்றது. இதில் அரசாங்கம் என்பது ஒரு சமூகத்தை நிர்வகிக்கும் அமைப்பாகும், சரி. ஒரு அரசன் அல்லது அரசியால் நடத்தப்படும் ஆட்சி முடியாட்சி, இதுவும் சரி. நமக்கு தவறான கூற்றுகளை கண்டுபிடிக்கணும். அடுத்தது பார்ப்போம். இந்தியாவில் பதினெட்டு வயது நிரம்பியவர்களுக்கு ஓட்டுரிமை. ஆக்சுவலாக பதினெட்டு வயது நிரம்பியவர்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதுலேயே ஓட்டுரிமை வந்துவிட்டது. சரிங்களா? தொண்ணூற்றி ஒன்று என்பது தப்பு. அதே மாதிரி இந்தியாவில் பொது தேர்தல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் நடைபெற்றது. இல்லை, ஆக்சுவலாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுலேயே இம்பீரியல் கவர்மெண்ட்டுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு முதல்ல தேர்தல் நடந்துடும். சரிங்களா? அதனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது என்பது சரியான விடை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று என்பது சரியான விடை அல்ல. அடுத்தது ஒன்பதாவது மாதிரி கூற்றும் காரணமும். கூற்று: நேரடி மக்களாட்சி சுவிட்சர்லாந்தில் நடைமுறையில் உள்ளது. காரணம், மக்கள் நேரடியாக முடிவு எடுப்பதில் பங்கு பெறுகிறார்கள். கரெக்ட். சுவிட்சர்லாந்தில் நடக்கிற ரைட்டு, மக்கள் அங்கே பங்கு பெறுகிறாங்க. இப்போ நம்ம சாய்ஸு அசோசன் அண்ட் ரீசனிங் ரெண்டும் சரி. அதே மாதிரி சரியான விளக்கம். பி வந்து இரண்டும் சரியான, அது யார் வந்து சரியான விளக்கம் அல்ல. ஏ சரி, ஆர் தவறு, ஏ தவறு, ஆர் சரி. ஸோ உண்மையான ஆன்சர் வந்து ஏ தான். ஏ ரெண்டுமே சரி, அதே மாதிரி ஆர் வந்து சரியான ஒரு விளக்கம், அதனுடைய காரணம் சரிதான். அடுத்து பத்தாவது மாதிரி பொறுத்துக மேட்ச். அமெரிக்கா, பிரான்ஸ் உயர்குடியாட்சி, தனிநபர் ஆட்சி. ஆப்போசிட் பார்த்தீங்கன்னா ஏபிசியில் தென்கொரியா, ஸ்பெயின் குடியரசு, மக்களாட்சி. இதில் பார்த்தீங்கன்னா அமெரிக்கா நடக்கிறது மக்களாட்சி, பிரான்ஸில் குடியரசு, உயர்குடியாட்சி ஸ்பெயின், தனிநபர் ஆட்சி தென்கொரியா. சரிங்களா? ஸோ வந்து டிசிபிஏ சி சரியான பதில். பதினோராவது மாதிரி சரியான ஜோடிகளை, சரியான பொருத்தங்களை. இப்போ வந்து அதே பொருத்துகையில் வந்து ரெண்டு சரியான இது இருக்கும், அந்த ரெண்டையும் கண்டுபிடிக்கணும். இந்த கேள்விகள் நிறைய நம்ம TNPSC கொஸ்டின்ஸில் இருக்குது, பார்க்கலாம். கீழ்கண்டவற்றில் சரியான பொருத்தங்களை தேர்ந்தெடுக்கும். தனிநபர் ஆட்சி சவுதி அரேபியா, பிரதமரை நியமிப்பவர் குடியரசுத் தலைவர், முதல் பொதுத் தேர்தல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு நாற்பத்தொம்போது, நேரடி மக்கள் ஆட்சி தோற்றம் இந்தியா. இதில் பார்த்தீங்கன்னா முதல் இரண்டும் சரியாக பொருந்திருக்கு. தனிநபர் ஆட்சி சவுதி அரேபியா அண்ட் பிரதமரை நியமிப்ப நியமிப்பவர் வந்து குடியரசுத் தலைவர். முதல் பொது தேர்தல் ஆக்சுவலாக இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுன்னு எடுக்கலாம். அப்படி மறுபடியும் தேர்தல் நடந்துச்சுன்னா எலெக்டட் கவர்மெண்ட்டுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்று ஐம்பத்தி ரெண்டு, நாற்பத்தெட்டு நாற்பத்தொம்போது கண்டிப்பாக இல்லை, தப்பு. நேரடி மக்கள் ஆட்சி தோற்றம், நேரடி மக்களாட்சி இங்கே தோன்றது தோன்றுறது எங்கன்னா கிரீஸில், கிரேக்க நாட்டில். அப்போ இங்கே என்னது சரி வந்து ஒன்றும் இரண்டு மட்டும். ஸோ சி தான் சரியான பதில். பன்னிரெண்டாவது மாதிரி தவறான ஜோடி, அதே மாதிரி தான் தவறான கண்டுபிடிக்கணும். முடியாட்சி பூட்டான், தனிநபர் ஆட்சி வடகொரியா, சிறுகுழு ஆட்சி இன்றைய ரஷ்யா, முடியாட்சி இங்கிலாந்து. பாருங்கள், ஒன்று ரெண்டு முடியாட்சி பூட்டான் சரி, தனிநபர் ஆட்சி வடகொரியா சரி, சிறுகுழு ஆட்சி இன்றைய ரஷ்யா. இன்றைய ரஷ்யா வந்து சிறுகுழு ஆட்சி கிடையாது, அங்கே டெமோக்ரஸி, அங்கே எலெக்ஷன் நடக்குது. சரிங்களா? அது வந்து சிறுகுழு ஆட்சி எப்போ நடந்ததுன்னா அது வந்து பழைய யூஎஸ்எஸ்ஆர். சரிங்களா? ஸோ யூனியனாக இருக்கல அப்படி இருந்தது. அடுத்தது மாதிரி முடியாட்சி இங்கிலாந்து, முடியாட்சி இங்கிலாந்தில் கிடையாது. ஸோ அப்போ தப்பு இதெல்லாம் மூன்றும் நான்கும். ஸோ பி வந்து சரியாக உள்ள ஆன்சர். அடுத்து மாதிரி பதிமூணு காலவரிசை குரோனாலஜி வரிசைப்படுத்துறது. கீழ்கண்டவற்றில் இந்திய அரசில் ஏற்பட்ட நிகழ்வுகளை காலவரிசைப்படுத்தணும். ஒன்று, இந்தியாவில் முதல் பொது தேர்தல், இந்தியா சுதந்திரமடைதல், பாராளுமன்ற கட்டிடம் கட்டுதல், இந்தியா குடியரசாக மாறுதல். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த சாய்ஸில் எல்லா இந்தியா குடியரசாக மாறுதல்னு கடைசியில் இருக்குது எல்லாமே. அப்போ மீதி மூணுலேயும் தான் என்ன குழப்பம் இருக்கு பார்க்கணும். இப்போ என்ன குழப்பம்னா இந்தியாவின் வந்து முதல் பொது தேர்தல் முதல் பொது தேர்தல் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு தான் முதல்ல நடக்குது. சுதந்திர இந்தியாவின்னு கேட்டால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்று ஐம்பத்தி ரெண்டு. ஆனால் இந்தியாவின் முதல் தேர்தல்னா ஒன்று. சுதந்திரம் அடைதல் நமக்கு தெரியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. பாராளுமன்ற கட்டடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில் கட்டி முடித்தாங்க. ஸோ அப்போ ரிவர்ஸ் அப்படியே பார்த்தீங்கன்னா ஒன்று மூணு ரெண்டு நாலு. ஸோ சி சரியான பதில். சரி, அடுத்து மாதிரி பதினான்கு ஆட்மேன் அவுட், அதாவது வித்தியாசமான ஒன்றை கண்டுபிடிக்கணும். கீழ்கண்டவற்றில் வித்தியாசமான ஒன்றை கண்டுபிடிக்கவும். China, Venezuela, Soviet Union, Saudi Arabia. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயும் இந்த அலிகார்க்கின் கூட சிறு குழு ஆட்சி, சவுதி அரேபியாவில் மட்டும் மன்னர் ஆட்சி, சரிங்களா, இண்டிவிஜுவல் ஆட்சி. அதனால் இது எல்லாம் முடிஞ்சது. ஸோ டி தான் அதிலிருந்து வித்தியாசமாக இருக்கக்கூடியது. ரைட். மாதிரி பதினைந்து, கருத்து அல்லது ஃபார்முலா வாய்ப்பாடு, நம்ம என்ன படிச்சிருக்கோம் அதை வச்சு எப்படி இது பண்ணுறதுன்னு சொல்லிட்டு. பதினைந்தாவது கேள்வி, வயது வந்தோருக்கான வாக்குரிமை அவர்களின் குடிமக்களுக்கு எந்த மாதிரி அரசாங்கம் என்பதை பொருட்படுத்தாமல் வழங்கப்பட்டால் எந்த நாட்டில் அதிக வாக்காளர்கள் இருப்பர்? India, America, Brazil, China. கண்ணை மூடிட்டு சொல்லலாம் சீனா. ஏன்னா நம்ம இந்தியாவை பக்கம் தான் நம்ம கண்ணு போகும். அது டெமோக்ரஸி அங்கே தான் இருக்குது. மக்களுடைய பாப்புலேஷன், மொத்த மக்களுடைய எவ்வளோ பேர் இருக்காங்கன்னு பார்த்து அவ்வளோ பேருக்கு ஓட்டுரிமை கொடுத்துடணும். வாக்குரிமை நம்ம கொடுத்துட்டோம்னா என்ன நடக்கும்னா சீனா தான் முதல்ல வரும். சரிங்களா? சரி, இந்த பதினைந்து மாடல் நம்ம பார்த்துட்டோம். இப்போ இந்த வெரைட்டி ஆஃப் கேள்வி நம்ம பார்க்குறோம். அப்போ நம்ம புத்தகத்தை படிக்கையில் வந்து ஒரு பாடத்தை படிக்கையில், ஒரு சாப்டரை படிக்கையில் வந்து எப்படி கொஸ்டின் ஃப்ரேம் பண்ணலாம் அப்படின்னு மென்டலி, அதாவது நம்ம மழை மூளையில் வந்து அப்படியே உருவாக்கிக்கிட்டே போனோம்னா படிக்கிறது ரொம்ப ஈஸி. அது மட்டுமல்ல, தேர்வுகளில் வந்து ரொம்ப எளிதாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ முதல்ல இந்த மாடலை புரிஞ்சுக்கங்க. அப்புறம் மற்ற கேள்விகளெல்லாம் ஒவ்வொரு சாப்டர் வைஸும் நம்ம பார்ப்போம். அது ரொம்ப உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.